நேயர்களுக்கு நியூஸ் வணக்கம் பழவேற்காடு அருகே உரிமம் என்று செயல்படும் தனியார் பள்ளி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பள்ளியை மூடவும் மாணவர்களின் நலன் கருதி அரசு அங்கீகாரம் பெற்ற பள்ளியில் மாணவர்களை சேர்க்க வலியுறுத்தியும் கிராம மக்கள் பொன்னேரி வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெறும் ஜமாபந்தியில் மனு அளித்தனர் திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு அருகே கடப்பாக்கம் ஊராட்சிக்கு உட்பட்ட ஆண்டார் பகுதியில் இயங்கி வரும் சுவாமி தயானந்தா வித்யாலயா மெட்ரிக் பள்ளியின் உரிமம் முடிவடைந்தும் தமிழ்நாடு தனியார் பள்ளிகளின் செயல்முறை சார்பில் மனு அளிக்கப்பட்டு பள்ளியின் அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்ட பின்னரும் சட்டவிரோதமாக பள்ளி இயங்கி வருவதாகவும் பள்ளியை மூட வலியுறுத்தியும் மாணவர்களின் நலன் கருதி மாற்ற அரசு அங்கீகாரம் பெற்ற பள்ளியில் சேர்க்க ஆவணம் செய்யவும் வலியுறுத்தி பொன்னேரி வட்டார அலுவலகத்தில் நடைபெறும் ஜமாபந்தில் கிராம மக்கள் மனு அளித்தனர் அங்கீகாரம் இல்லாம செயல்பட அங்கீகாரம்ன்றி செயல்படற பள்ளிகள் எல்லாம் வந்துதறங்க நடத்தப்பட கூடாதுன்றது எண்ணத்துல கடந்த ஆண்டு ஜமாபந்தில்ல வந்து இந்த மாதிரி வந்து சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளை சந்திச்சு இந்த மாதிரி வந்து அங்கீகாரம் இல்லாமல் ஒரு பள்ளி செயல்படுது ஆண்டாறு மடம் அதில் விஸ்டம் பப்ளிக் ஸ்கூல் அது வந்து இப்போதைய பேரில் இதுக்கு முன்னாடி தயானந்தா மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலாக இருந்தது மெட்ரிக் ஸ்கூலாக இருந்தது எந்த விதமான அரசு அங்கீகாரமின்றி செயல்படுதுன்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்தோம் சம்மந்தப்பட்ட கல்வித்துறை முதன்மை கல்வி அதிகாரிகிட்டும் மனு கொடுத்தோம் சம்மந்தப்பட்ட டிஓ தனியார் பள்ளிகள் அவரிடம் மனு கொடுத்தோம் எல்லாத்துறை அதிகாரிகளும் விசாரித்து பள்ளி எந்த விதமான அங்கீகாரமின்றி செயல்படுகிறது அப்படின்னு சொல்லி எங்களுக்கு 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 வந்து தகவல் சொல்லிவிட்டு திரும்பவும் அந்த பள்ளி நடத்துகிறதுக்கு எல்லா முயற்சியும் அவங்களே வந்து பண்ண மாதிரி ஆகிப்போச்சு அதை கண்டித்து திரும்பவும் இன்னைக்கு இதே வருஷம் திரும்பவும் போன வருஷமே ஆர்டர் கொடுத்துட்டாங்க அந்த பள்ளித்தோடு நடத்தக்கூடாது பள்ளி பலர் பசங்களை வந்து வேறு பிஸ்கூலில் சேர்க்க சொல்லி ஆர்டர் கொடுத்துட்டாங்க ஆனால் மீண்டும் திரும்ப இதே திரும்ப இந்த வருஷமும் வந்து அதே மாதிரி தொடர்ந்து பள்ளி நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க இதை கண்டித்து நாங்கள் என்ன பண்ணுறோன்னா அந்த பள்ளியில் படிக்கிற குழந்தை எதிர்காலத்துக்கு நடந்துன்னு கருதி எந்த விதமான அடிப்படை வசதியும் இன்றியும் மத்திய மாநில அரசுகளுடைய அனுமதியின்றையும் செயல்படுகின்ற அந்த பள்ளியை அதிகாரிகள் ஆய்வு செஞ்சு அந்த பள்ளியின் மீது நடவடிக்கை எடுக்கும்படி இன்றைக்கி நாங்கள் மனு கொடுத்துருக்குறோம் மாவட்ட ஆட்சி பொன்னேரி மாவட்ட ஆட்சியர்கிட்ட இது தாசிலார் ஆஃபீஸில் வந்து இன்றைக்கி ஜமார் பந்தினால் அவர்கிட்ட மனு கொடுத்துரும் இல்லை பெட்ரோல் தரப்பை வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மூல செலவு செய்கிறாங்க சிபிஎஸ்சி அங்கீகாரம் எங்ககிட்ட இருக்குது அதிகாரிகளே நடவடிக்கை எடுக்கலை பாருங்கள் அதாவது நாங்கள் மனு கொடுக்குற மனு என்ன சொல்கிறாங்கன்னா அதிகாரி நடவடிக்கை எடுக்கலை அப்போனா அது பொய் தானேன்ற மாதிரி சொல்கிறாங்க அதிகாரி தெளிவாக லெட்டர் கொடுத்துருக்குறாங்க அங்கீகாரம் மாதிரி தான் செயல்படுது அப்படின்னு சொல்லி ஆனால் இது என்ன பண்ணுறாங்கன்னா அதிகாரிகளுக்கும் வந்து இதை கண்டுக்கிறதே கிடையாது தொடர்ந்து வந்து மாவட்ட ஆட்சியர் அறிவித்திருக்கிறார் என்ன அறிவித்திருக்காருனா அந்த பள்ளி வந்து அங்கீகாரம் என்று செயல்படுது அப்படின்னு சொன்னால் பள்ளியை மூடுங்க அப்படின்னு சொல்லி அங்கீகாரம் உத்தரவு போட்டும் கூட சம்பந்தப்பட்ட கல்வித்துறை அதிகாரிகள் கண்டுக்கிறதே கிடையாது இதை வந்து பெற்றோர்களுக்கு தெரியாமல் அவங்கள மூலச்சலவு செஞ்சு ஃபீஸில் நாங்கள் குறைச்சிக்கிறோம் இல்லை நான் வந்து இவங்க பொய் சொல்கிறாங்க எங்கள் பள்ளியின் ஏதோ அவதூறு பரப்புறாங்க அப்படின்ற மாதிரி தகவலை பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லி மூலச்சலவசி செஞ்சு பசில் படிக்க வைக்கிறாங்க இப்போ நாங்கள் என்ன சொல்கிற ஒருன்னா அரசு அதிகாரிகள் வந்து ஆய்வு செஞ்சு அரசு எந்த விதமான அங்கீகாரம் இன்றி செயல்படுதுன்னு சொல்லி அவங்க உத்தரவு கொடுக்குறப்போ ஏன் வந்து அதை பள்ளி தொடர் நடத்தணுன்ற எப்படி நடக்குதுன்றதா எனக்கு தெரியவே இல்லை இந்த என் பேர் நாகராஜ் அதுக்கு க்ளோஸ் ஆர்டர் வந்து கொடுத்துருக்குறாங்க இது வந்து இது இது இப்போ வந்து இப்போதைக்கு கொடுத்த இப்போ தொடர்ந்து ஒரு ஒரு மாதம் ஒரு மாதம் கொடுத்த ஆர்டர் இது ஆனால் ஒரு வருடத்துக்கு முன்னாடியே போன வருஷம் தொடக்கத்திலேயே பள்ளி வந்து தொடங்குறதுக்கு முன்னாடியே அந்த பள்ளியை வந்து நடத்தக்கூடாதுன்னு சொல்லி மாவட்ட ஆட்சியத்தில் இருந்தும் முதன்மை கல்வி அதிகாரிகள் இருந்தும் வந்து தகவல் வந்துருச்சு உத்தரவு வந்துருச்சு ஆனால் தொடர்ந்து அந்த பள்ளி நடந்துக்கிட்டே தான் இருக்குது அதனால் அரசாங்கம் வந்து குழந்தை நலனு கருதி அந்த பள்ளி மீது நடவடிக்கை முன்னாடி கேட்டுக்கொள்வீங்க கூட என்னுடைய மனைவி கடைப்பாக்க ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கும்போது அந்த பள்ளியில் வந்து குறைகள் வந்து நிறைய வந்தது நாங்கள் போயிட்டு நானும் பீடியோ போயிட்டு ஆய்வு பண்ணோம் ஆய்வு பண்ணி அவங்களோட சர்ட்டிவிகேட்லாம் கேட்கும் போது முறையே இல்லை எங்களுக்கு காண்பிக்க இல்லை அதனால் நாங்கள் என்ன பண்ணோம் பள்ளி பசங்களை சேர்க்காதீங்க அப்படின்னு ஸ்டாப் பண்ணிட்டு வந்தோம் அதுக்கப்புறம் இடையில ஒரு வருஷம் கழிச்சு மறுபடியும் சேர்த்தாங்க நாங்கள் பல முறை மனு கொடுத்தா நடவடிக்கை எடுக்கவில்லை இதற்கு வந்து காரணம் என்ன அங்கே உள்ள பள்ளி பசங்க படிக்கிறது எதிர்காலம் வந்து பாதிக்கப்படுது பாதிக்கப்படுது இதை அரசாங்கம் கவனத்தில் கொண்டு வந்து மாணவர்கள் எதிர்காலத்தை நல்ல முறையில் திட்டம் கொண்டு வர இதை பசங்களை ஆய்வு செஞ்சு அங்கே எத்திரி பசங்கள் படிக்கிறாங்களோ அவங்களை வந்து மாட்டுப்பள்ளியில் சேர்த்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துமாறு தாழ்முறையுடன் கேட்டுக்கொள்கிறோம்